என் அன்பு உடன்பிறப்புகளான கலைஞர் பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற தயாரிப்பாளர்களே, விநியோகஸ்தர்களே, இயக்குநர்களே, ஒளிப்பதிவாளர்களே, ஒளிப்பதிவாளர்களே, என் முன்னாலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, உள்ளேயும் இந்த திடலுக்குள்ளேயும் வெளியேயும் லட்சோப லட்சம் மக்களான என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம். இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம்.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல.